எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பயிர் துவை தான் அரைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். சூடாயிட்டு எடுத்து வச்சுருக்க பயிரை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வரமிளகா, புளி, பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிடுச்சு. அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த ஊருக்கு போகணும்? இப்போ லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு வச்சுக்கலாம். நல்லா அரைச்சாச்சு, எடுத்துக்கலாம். பயிர் துவையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன சாப்பாடு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி சாப்பாடு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து தயிர் சாதம், தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மாமா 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 இந்த மாமா என்ன பண்ண
ரசத்துக்கும் கஞ்சி சோத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த துவையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்னைக்கு.
ம் இந்தா துவையல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? போதும்.